දැන් මේ ඇත්තටම ඔබතුමාලන්ට ලැජ්ජාවක් හිතෙන්නේ නැද්ද මේ බැඳුම්කර හොරුත් එක්ක එකතු වෙන්න?
இந்த முறிகள் மோசடியாளர்களுடன் இணைவதற்கு உங்களுக்கு உண்மையாகவே வெட்கம் இல்லையா?
நாங்கள் எங்கே முறிகள் மோசடியாளர்களுடன் இணைந்துள்ளோம்?
அந்த நாட்களில் ரணில் விக்ரமசிங்க தான் திருடர், முறிகள் மோசடியுடன் தொடர்புடையவர் என்று தலைவரே தானே கூறினார்.
නායකතුමාම තමයි දවසක කිව්වේ එතකොට රනිල් වික්‍රමසිංහ හොරා බැඳුම්කර හොරා. දැන් එතකොට
சஜித் பிரேமதாச ரணில் விக்ரமசிங்க திருடர் என்று கூறவில்லை. முறிகள் மோசடிக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் இருப்பார்களானால் அதற்கு ரணில் விக்ரமசிங்க தான் பொறுப்பு கூற வேண்டும் என்றால் அதிகாரத்தில் இருப்பது சஜித் பிரேமதாச இல்லை அல்லவா? ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவே அதிகாரத்தில் இருக்கிறார். பிரதமர் ஹரிணி அமரசூரிய தான் அதிகாரத்தில் இருக்கிறார். அவர்களின் அமைச்சரவை அதிகாரத்தில் இருக்கிறது என்பதை நினைவிற்கொள்ளுங்கள். ஒரு வருடமாக அதிகாரத்தில் இருப்பது அவர்கள். முறிகள் மோசடியுடன் ரணில் விக்ரமசிங்க தொடர்பு பட்டிருந்தால் அவரை பிடித்து அவருக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை தாக்கல் செய்து அவருக்கு எதிராக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை எடுங்கள். ஐக்கிய மக்கள் சக்தி என்ற ரீதியில் ரணில் விக்ரமசிங்கவை பாதுகாக்க நாங்கள் முன்வர மாட்டோம். ஆனால் வாயால் எவ்வளவு வேண்டுமானாலும் குற்றச்சாட்டுகளை கூறலாம். சாட்சியுடன் அவற்றை நிரூபிக்க முடியுமானால் நிச்சயமாக அதற்கான நடவடிக்கை எடுங்கள். சட்டத்தரணி தாரக நாணயக்கார இன்று அவ்வாறு கூறினாலும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச அன்று நாட்டு மக்களுக்கு என்ன வாக்குறுதி வழங்கினார்?
කිසිදාක සමගි ජන බලවේගය බැඳුම්කර හොරුන් සමග බැඳුම්කර වංචාව දූෂණය හරහා බිලියන ගණනක් මේ රටට ඒ මුදල් අද දවසේ තිබුණා නම් මේ වගේ ජීවිත බේරා ගන්නා වූ වෛද්‍ය උපකරණ බොහොමයක් මේ රටේ රෝහල්
ஐக்கிய மக்கள் சக்தி எப்போதும் பிணைமுறி திருடர்களுடன் ஒன்றிணையாது. பிணைமுறி மோசடியூடாக பில்லியன் கணக்கான நிதி அற்றுப்போக செய்யப்பட்டது. அந்த நிதி இன்று இருக்குமாயின் பெருமதிமிக்க எமது உயிர்களை காப்பாற்றுவதற்கான வைத்திய உபகரணங்களை தேசிய வைத்திய கட்டமைப்புடன் இணைத்திருக்க முடியும். பிணைமுறி மோசடியுடன் தொடர்புடைய கட்சியுடன் ஐக்கிய மக்கள் சக்திக்கு எவ்வித தொடர்பும் இல்லை.
බැඳුම්කර ජාවාරම්කරුවන් නියෝජනය කරන දේශපාලන පක්ෂ අපේ කිසිම සන්ධානයක් එකතු වීමක්.
சஜித் பிரேமதாஸ் இந்த கருத்துக்களை தெரிவித்த அடுத்த நாளே பாராளுமன்ற குழு கூடி தீர்மானம் ஒன்றை எடுத்தது. பிணைமுறி மோசடியுடன் தொடர்புடைய எந்த குழுவுடனும் ஒன்றிணையவோ அல்லது கலந்துரையாடவோ போவதில்லை என 2021ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 7ஆம் தேதி கூடிய பாராளுமன்ற குழு தீர்மானித்தது. கடந்த அனைத்து தேர்தல்களிலும் ஐக்கிய மக்கள் சக்தி இதனையே மக்களுக்கு வாக்குறுதியாக வழங்கியது.
අපි මහ බැංකු හොරු ටික සම්පූර්ණයෙන්ම පන්නනවා.
மத்திய வங்கி திருடர்களை முழுமையாக விரட்டியடித்துள்ளோம்.
මහ බැංකුව හොරා කාපු, මහ බැංකුව විනාශ කරපු, බැඳුම් කර ගනුදෙනුවේ මහ මොලකරුවන් නම් පලවා හැරුණා.
மத்திய வங்கியின் பேரழிவுக்கு வித்திட்ட பிணைமுறி ஒப்பந்தத்தின் பின்னணியில் இருந்த மத்திய வங்கியை கொள்ளையடித்த சூத்திரதாரிகளை விரட்டியடித்துள்ளோம்.
එහෙම පලවා හැරලා ඒ හාදුව ටිකක් බිඳුවටම බැස්සා.
புதிய பயணத்தை ஆரம்பித்துள்ளோம்.
අපි අලුත් ගමනක් පටන් ගත්තා.